Karnataka माता की, कर्नाटक माता की, कर्नाटक माता की। महात्मा गांधी के, महात्मा गांधी के, महात्मा गांधी के, डॉक्टर अंबेडकर के,
लाल बहादुर शास्त्री की।
அவரு இது வந்து எங்க மனசுல வந்து ரொம்ப இன்னும் அதிகரிக்கும்.
செங்கோட்டை கூட கொடுக்குறது
கண்டிப்பா எங்க மார்க்கெட் வியாபாரி சார்பா அவருக்கும்
அம்மா அப்பாவுக்கு பக்கத்துணையா இருக்கிறவர்.
அவருக்கும்
அப்பாவுக்கு தமிழ் சங்கத்துக்கு ரொம்ப செய்திருக்கிறார். வீடியோ கூட எடுத்துக்கணும், போட்டோ எடுங்க.
அகிம்சா ரீதியில வந்து ஒரு நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுப்போம் என்றதை வந்து நிரூபிச்சவர் நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள், தேசப்பிதா அவர்களை இந்த சமயத்தை நம்ம வந்து அவர்களை பாராட்டி போற்றுறோம். எல்லாமே வந்து தேச தந்தைன்னு சொல்லிட்டு ஒரு பேர் வாங்கிக்கிறாரு. இப்போ நல்லா ஒரு பெரிய ஒரு படிப்பு படிச்சு கூட ஒரு எளிமையான ஒரு மதுரைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்து அன்னைக்கே அவர் வந்து சூட் கோட்டு பேண்ட் ஷர்ட்டு இதெல்லாம் எடுத்துட்டு ஒரு வேட்டி கட்டின்னு என் நாட்டு மக்கள் வந்து ஏழ்மையில இருக்கும்போது நானும் அதே மாதிரி இருக்கணும், அவங்களுடைய வாழ்க்கை தரம் என்னைக்கு முன்னேறுதோ அன்னைக்கு நான் இந்த நிலைக்கு வரேன்னு சொல்லிட்டு அவரு அன்னைக்கு வந்து அது மாதிரி பண்ணாரு. சத்தியாகிரகம் போட்ட அகிம்சா ரீதியில அவருடைய போராட்டம் வந்து வெற்றி அடைஞ்சது. அதுக்கு வேற வழியான போராட்டம் கூட துணை புரிஞ்சது. இதே நம்ம மறுக்க முடியாது. அதே மாதிரி வந்து இன்னைக்கு மகாத்மா காந்தியுடைய பிறந்த நாள். நாங்கள் அசோசியேஷன் பொறுப்பேற்று நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷத்துல நாங்கள் கால் எடுத்து வச்சுக்கிட்டோம். போன மாதம் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் தேதி தான் எங்களுக்கு சார்ஜ் கிடைச்சது. இங்க இருக்கிற நாங்கள் யாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் முன்னாடி யாரும் நாங்கள் பழக்கம் இல்லை. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மார்க்கெட் ஆக்ஷன் என்ற ஒரு சூழ்நிலையில நல்லா ஒரு ஒன்றா சேர்ந்து என்ன பண்றது ஏதுன்னும் போது எனக்கு வந்து பொறுப்பு கொடுத்தாங்க, நீங்கள் தலைவராக இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு நான் வேண்டி வந்ததில்லை, என் மேல் திணிக்கப்பட்டது பொறுப்பு. அது நான் வந்து ஏற்கிறேன். அந்த சமயத்தில் என் கூட என்னோட வந்து வயசுல பெரியவங்க, அனுபவத்தில் பெரியவங்க, இவங்கெல்லாம் நம்ம பிரகாஷ் பாய், சந்தோஷ் பாய், இவங்கெல்லாம் வந்து என் கூட நின்னாங்க, எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க. எங்கள் செக்ரட்டரி ராமத் பாய், அவரையும் நாங்கள் என்றைக்குமே மறக்க முடியாது. அவர் இருந்தார். என் தம்பி ஜனா, என் தம்பி ஜனான்னு சொல்லி இன்னைக்கு உரிமையோடு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் அவரை அவரோட பழக்கமே இல்லை. நாங்கள் அசோசியேஷனுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்கள் எங்களுடைய கடைசி ஆயுதம் வந்து ஜனா தான். எப்பவுமே எங்களுடைய கடைசி ஆயுதம் ஜனா தான். இது மாதிரிலாம் நாங்கள் போராட்டம் பண்ணின்னு வந்திருக்கிறோம். அதே சமயத்தில் வந்து இன்னைக்கு நம்ம ஐயா வந்திருக்கிறாரு, கலையரசன் ஐயா. இவர் பத்திரிகை துறையில மட்டும் இல்லை, சிறந்த இலக்கியவாதி. அப்புறமா வந்து தங்கவயல் மேல வந்து மிக உயர்ந்த பற்று உடையவர், மிக உயர்ந்த பற்று. கேஜிஎஃப்ல வந்து ஒரு சின்ன பிரச்சனைனா கூட முதல்ல குரல் கொடுக்கறது வந்து ஐயா தான். அதை நம்ம என்னைக்குமே நம்ம வந்து மறக்கவும் முடியாது. வரலாறு வந்து மறக்கவே மறக்காது. அவர் தங்கவயலுடைய வரலாறு அவரு. இதை நம்ம எல்லாமே வந்து ஏற்றுன்னு தான் தீரணும் நம்ம. இது அவரை புகழ்ன்றதுக்காக நான் சொல்ல வரல, அவர்களும் கொஞ்ச காலம் நான் இருந்ததுல அவரை பத்தி நான் தெரிஞ்சதுல வச்சு நான் சொல்ல வரேன். தங்கவேலுக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது முதல் குரல் கொடுக்கறது ஐயா தான். ஐயாவுக்கு இன்னைக்கு வந்து உடல்நிலை மட்டும்தான், அதாவது வயது மூப்பு காரணமாக உடல்நிலை மட்டும்தான் கொஞ்சம் தேக்கம் ஏற்பட்டிருக்கே தவிர மற்றபடி வந்து அறிவுத்திறன் வந்து இன்னும் அப்படியே இருக்கு அவருக்கு. அவர் நூறு வருஷம், இன்னும் நூறு வருஷம் வாழணும் நம்ம தங்கவயல் மக்களுக்காகன்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். இந்த சமயத்தில் அவருக்கு நாங்கள் பாராட்டு நடத்துறதை பற்றி நாங்கள் மிக பெருமைப்படுறோம் நாங்கள். அதே மாதிரி வந்து எங்கள் மார்க்கெட் இஷ்யூ வந்து கேஜிஎஃப்ல முன்ன பிஜிஎம்எல் இருக்கும்போது முப்பதாயிரம் தொழிலாளிகள் வந்து வேலை செஞ்சிருந்தாங்க. தென்னகத்துக்கே வந்து ஒரு வாழ்வாதாரம் தர ஊராக வந்து நம்ம தங்கவயல் இருந்தது. அதுக்கு ஆல்டர்னேட்டாக வந்து பிஎம்எல் இருந்தது. ஆறாயிரம் ஏழு ஆயிரம் தொழிலாளர்கள் இருந்தாங்க. அது மாதிரிங்களா. இன்னைக்கு வந்து எங்கள் மார்க்கெட் வந்து ஆயிரத்தி எட்நூறு கடைங்க இருக்கு. இந்த ஆயிரத்தி எட்நூறு கடை வந்து பத்தாயிரம் பேர் டிபெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மார்க்கெட்டு டிபெண்ட் பண்ணி பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு வியாபாரம் ஒரு ஒரு அச்சம் இல்லாம என்னடா நாளைக்கு என்ன நடக்கும் என்ன நடக்கும் இப்படிதான் நாங்கள் வாழ்க்கையை ஓடிங்கிறோம். இதான் ஒரு தைரியமா முன்ன போக முடியாத ஒரு சூழ்நிலை, எது ஒரு எதுவுமே நாங்கள் ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறோம். இன்னொன்று சொல்றேன், என்னன்னு சொல்லி தீர்மானமா சொல்றேன் பாருங்க. எங்க மார்க்கெட்டு ஒரு இந்த தங்கவயலுடைய முன்னேற்றத்துல எங்க மார்க்கெட் இருக்கு. எங்க மாற்றம் எங்க மார்க்கெட்டு முன்னேற்றம் அடைந்தா கண்டிப்பா தங்கவயலோட முன்னேற்றம் அடையும். ஏன்னு சொல்லி என்ன பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க எங்க மார்க்கெட்ல வியாபாரிங்கோ, அவங்கள நம்பி இருக்கிற டிபெண்ட் எல்லாமே சேர்ந்து அரசாங்கம் வந்து ஒரு நல்ல தீர்வு எங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த சமயத்துல நான் அரசாங்கத்தை கேட்டுக்கிறேன். அதே சமயத்துல வந்து எங்களுக்கு நாங்கள் போராட்டம் பண்ணும்போது நாங்கள் யாருமே சரியா நான் சொன்னேன் இல்லைங்களா, எங்களுக்கு அனுபவம் அவ்வளோ இல்லை. எங்களுக்கு வந்து கோஆப்ரேஷன் கொடுத்த சமயத்தில் வந்து எல்லா பத்திரிகையாளர்களும் எங்களுக்கு எல்லா பத்திரிகையாளரும் கொடுத்தாங்க, கோஆப்ரேஷன் கொடுத்தாங்க, ஆதரவு கொடுத்தாங்க, ஆலோசனை கொடுத்தாங்க, எங்க கூட நின்னாங்க. இதை நாங்கள் என்னைக்குமே நாங்கள் மறக்க மாட்டோம். அதில் வந்து எங்கள் ஸ்ரீதர் உண்மையிலே அவர் இல்லை, செய்தது இல்லை. அது நாங்கள் வந்து இப்போ நாங்கள் நினைக்கிறோம். அதே மாதிரி வந்து அரசியல்வாதிகளோ எல்லாருமே சரிங்கோ எங்களுக்கு கோஆப்ரேஷன் கொடுத்தாங்க. நாங்கள் யார் மேலே கூட ஒரு துணி அளவு கூட நாங்கள் யார் மேலே நாங்கள் வந்து எதிர்பார்க்க சொல்ல எங்களுக்கு எந்த விதமான கோபமும் எங்களுக்கு இல்லை. எங்களுடைய பிரச்சனைக்காக தான் நாங்கள் கேட்டுக்கிறோம். யார் விரோதமாகவும் நாங்கள் இல்லை. எங்களுக்கு வந்து மார்க்கெட் தான் முக்கியம். அதுக்கு வந்து தீர்வு ஏற்படுத்தி சொல்லணும்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே மாதிரி பத்திரிகையாளர்களையும் இருக்கிற எல்லா அரசியலும் இந்நாள் முன்னாள் அதிகாரத்தில் இருந்தவங்க எல்லாருமே எங்க கோஆப்ரேஷன் கொடுத்துக்கிறாங்க. கவுன்சிலர் இருந்து நகரசபை தலைவர் முன்னே இருந்தவங்க, இப்போ இருந்தவங்க, முன்னாள் முன்னாள் எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. நான் அதனால வந்து இப்போ இருக்கிறவங்க கூட எங்களுக்கு ஆதரவு இருக்காங்க. அதை என்ன சொல்றீங்கன்னா ஒரு எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் மன்றாடி கேட்டுக்கிறேன்.
வியாபாரிகள் என்பது ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு எவ்வளோ முக்கியமோ அதுபோல் நகரத்திற்கு முதுகெலும்பு வியாபாரிகள் தான். ஆனால் அந்த வியாபாரிகளுடைய வாழ்வு வளம் பெற வேண்டும் என்று சொன்னால் நம்மை போன்றவர்களெல்லாம் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கணும், உறுதுணையாக இருக்கணும். ஆனால் பத்தாயிரம் பேர் சொன்னார் தேவேந்திரன், பத்தாயிரம் பேர் இதை நம்பி இருக்கிற குடும்பங்கள் இருக்காங்க அப்படின்னு அதை நினைக்கிற போது என்ன ஆகுதுங்க, எத்தனையோ சில பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டது.
குடும்பங்கள்
அப்போது கூட நான் தினச்சுடரில் செய்திகள் பண்ணும்போது நான் கொல்ல வந்து சிலர் கேட்டாங்க, ஏன்னா செய்தி பண்ணலையா அப்படின்னு. இதெல்லாம் வியாபார பிரச்சனைகள், இதிலெல்லாம் நம்ம செய்தி எழுதணும், இதெல்லாம் நம்ம செய்தி ஒரு தரமாக பண்ண முடியாது, தீர்வு காணட்டும், தீர்வு கண்ட பிறகு போடலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
வாழ்வாதாரம்.
பத்தாயிரம் பேர் இதை நம்பி இருக்காங்கன்ற ஒரு புள்ளி வருதுன்னு சொன்னார் தேவேந்திரன். பத்தாயிரம் பேர் இன்னைக்கு சாதாரணமாக வாழ்வாதாரம் அவங்க அமெரிக்கா நல்லா தெரியும், நிறைய கவுன்சிலராக இருக்கிறாரு, நிறைய பண்ணியிருக்காரு. ஆகவே நாமெல்லாம் வியாபாரிகளுக்கு எப்பவும் உறுதுணையாக இருக்கிறது தான் நல்லது. அதனால வந்து அந்த தேவேந்திரனுக்கு அவர் சார்ந்திருக்கிற அந்த வியாபார சங்கத்துக்கு என்னை பொறுத்தவரையில் நான் சார்ந்திருக்கிற தமிழ் சங்கம் மற்ற அமைப்புகள் சார்பில் எல்லா வகையான ஆதரவும் அவருக்கு நான் கொடுக்க தயாராக இருக்கிறோம். அவர் எதை சொன்னாலும் அதை செய்து முடிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவருடைய தொண்டு வளரணும், அவருடைய சேவை தொடரணும்னு சொல்லி வாழ்த்தி காந்தி ஜெயந்தியுடைய நினைவு நாளில் அவருக்கு பிறந்த நாளில் அவருக்கு வாழ்த்தி சொல்லி வியாபாரிகள் சங்கம் ஓங்கி வளரணும், வியாபாரிகள் இன்னும் செஞ்சுட்டு மேலோங்கணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ಗಾಂಧಿ ಜಯಂತಿ ದಿನಾಚರಣೆ ಹಮ್ಮಿಕೊಂಡಿರುವುದು ಅವರು ಇದೀವಿ. ಅದೇ ತರಹ ನಮ್ಮ ಅಧ್ಯಕ್ಷರು ಹೇಳಿದ್ರು, ಈ ಮಾರ್ಕೆಟ್ ಪ್ರಶ್ನೆಗಳು ಎಷ್ಟೋ ಇದೆ. ಮಾರ್ಕೆಟ್ದು ಒಂದಲ್ಲ ಎರಡಲ್ಲ, ನಾವು ಎಷ್ಟೋ ಸತಿ ಮಾ ಹೋಗಿದ್ದೀವಿ, ಬೆಂಗಳೂರಿನ ಹೋಗಿದ್ದೀವಿ. ಕನ್ಸರ್ನ್ ಸಚಿವರು ಯಾರಿದ್ದಾರೆ ಅವ್ರ ಹತ್ರನೂ ಹೋಗಿ ನಾವು ಎಷ್ಟೋ ಸತಿ ಎಫರ್ಟ್ಸ್ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಅಂದರೆ ನಮಗೆ ಪರಿಹಾರ ಸಿಕ್ಕಿಲ್ಲ. ಇನ್ನು ಮುಂದೆನೂ ಇದೇ ತರಹದ ಕೋಆಪರೇಷನ್ ನಮ್ಮ ಪರವಾಗಿ ಇರುತ್ತೆ. ನಾವು ಮಹಾತ್ಮ ಗಾಂಧೀಜಿ ಅವರು ಯಾವ ಥರ ಒಂದು ಅಹಿಂಸೆ ದಾರಿ ತೋರಿಸಿದ್ರು, ಅವರು ದಾಂಡಿ ಮಾರ್ಚ್ ಮಾಡಿದ್ರು, ಸತ್ಯಾಗ್ರಹಗಳು ಮಾಡಿದ್ರು, ಬ್ಲಡ್ಲೆಸ್ ಇಡೀ ಪ್ರಪಂಚದಲ್ಲಿ ಬ್ಲಡ್ಲೆಸ್ ಒಂದು ಸ್ವತಂತ್ರ ಇಸ್ಕೊಟ್ರು ಅಂದ್ರೆ ಅದು ಮಹಾತ್ಮ ಗಾಂಧೀಜಿ ಅವರೇ.
ನಾನು ಗಾಂಧಿ ಜಯಂತಿ ಗಾಂಧಿ ಜಯಂತಿ ಸಮಯದಲ್ಲಿ ಏನು ಹೇಳಬೇಕಂದ್ರೆ, ಇಡೀ ನೆಲ್ಸನ್ ಮಂಡೇಲಾ ಅವರನ್ನು ಎಷ್ಟೋ ಸತಿ ಹೇಳಿದ್ದಾರೆ, ನಾವು ಗಾಂಧೀಜಿ ತೋರಿಸಿರುವತಕ್ಕಂಥ ಒಂದು ದಾರಿನಲ್ಲಿ ನಾವು ಹೋದ್ರೇನೆ ನಮಗೆ ಸ್ವತಂತ್ರ ಸಿಕ್ಕೋದು ಅಂತ ಸೌತ್ ಆಫ್ರಿಕಾನಲ್ಲಿ ನಾವು ಹೇಳಿದ್ದಾರೆ. ಆ ತರಹ ಇರುವತಕ್ಕಂಥ ಗಾಂಧಿ ಜಯಂತಿ, ಮಹಾತ್ಮ ಗಾಂಧಿಯವರು ಜನ್ಮದಿನ ಇದರಲ್ಲಿ ನಾವು ಇಲ್ಲಿ ಎಲ್ಲ ನಮ್ಮ ಅಧ್ಯಕ್ಷರು ಹೇಳೋದ್ ಪ್ರಕಾರ ನಾವು ಜಾತಿ ಮತ ಏನೂ ಇಲ್ಲ. ನಮ್ಮ ಇವತ್ತು ನನಗೆ ಬಹಳ ಸಂತೋಷ ಆಗ್ತಾ ಇದೆ. ನಮ್ಮ ಮುಂದೆ ಪತ್ರಕರ್ತ, ಸೀನಿಯರ್ ಜರ್ನಲಿಸ್ಟು, ನಾನು ಸುಮಾರು ನಲ್ವತ್ತು ನಲ್ವತ್ತೈದು ವರ್ಷದಿಂದ ನೋಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಅಂತ ಅವ್ರಿಗೆ ಕರೆದು ಒಂದು ಫ್ಲಾಗ್ ಹಾಸ್ಟಿಂಗ್ ಮಾಡಿರೋದು ನಮಗೆ ಹೆಮ್ಮೆ ಮಾಡ್ತಿದ್ದು, ನಮ್ಮೆಲ್ಲರಿಗೆ ಹೆಮ್ಮೆ ಮಾತು. ನಮ್ಮ ಮುಂದೆ ಅವರು ಬಂದಿರೋದೇ ಒಂದು ದೊಡ್ಡ ಹೆಮ್ಮೆ ಮಾತು ನಮಗೆ, ನಮ್ಮೆಲ್ಲರಿಗೆ ಹೆಮ್ಮೆ ಮಾತು ಅದು. ಹೇಗೆ ಕೆಲವು ಸಮಯದಲ್ಲಿ ನಾವು ಒಂದು ಯಾವುದೋ ರಾಜಕಾರಣಿ ಇರುವತಕ್ಕಂಥ ವ್ಯಕ್ತಿಗೆ ಕರ್ಕೊಂಡು ಬಂದು ನಾವು ಏನೇನೋ ಮಾಡ್ತೀವಿ ಅಂದ್ರೆ ಮರ್ತು ಹೋಗ್ಬಿಡ್ತೀವಿ. ನೆನೆಸ್ಕೋಬೇಕು ಇವರು ಮಾಡಿರತಕ್ಕಂಥ ಯಾವ ತರ ಮಹಾತ್ಮ ಗಾಂಧಿ ಅವರು ಬಲಿದಾನ ಕೊಟ್ಟು ಒಂದು ದೇಶಕ್ಕೆ ಇದು ಮಾಡಿದ್ರು, ಅದೇ ತರ ಅವರು ಅವ್ರಿಗೆ ಏನು ಸಂಬಳ ಇಲ್ಲ, ಏನು ಆದಾಯ ಏನೂ ಇರಲಿಲ್ಲ. ಆದ್ರೂ ಸಹ ಮಕ್ಕಳು ಜನರಿಗೋಸ್ಕರ ಸಾರ್ವಜನಿಕರು ಪ್ರಾಬ್ಲಮ್ಸ್ ಏನಿದೆ ಅಂತ ಪತ್ರಕರ್ತರ ಮೂಲಕ ಅವರು ಪೆನ್ ಇಟ್ಕೊಂಡು ನಮ್ಮ ಇದರಲ್ಲಿ ಹೇಳುತ್ತೆ, ಫೋರ್ಡು ದೊಡ್ಡದಲ್ಲ, ಕತ್ತಿ ಇದೆ ಅಲ್ಲ ಅದು ದೊಡ್ಡದಲ್ಲ, ಪೆನ್ನೇ ದೊಡ್ಡದಂತ. Pen the mighty the mightier than sword ಅಂತ ಯಾವುದು ಪೆನ್ನು. ಆ ಪೆನ್ ಶಕ್ತಿ ಇರುವತಕ್ಕಂಥ ಇಟ್ಕೊಂಡಿರುವತಕ್ಕಂಥ ವ್ಯಕ್ತಿ ನಮ್ಮ ಮುಂದೆ ಇರೋದು ನಮಗೆ ಹೆಮ್ಮೆ ಮಾತು. ಈ ಅವ್ರಿಗೇನು ಕಲೈಯರಸನ್ ನನ್ನ ಅವರಿಗೆ ನಾನು ನನ್ನ ಪರವಾಗಿ ಈ ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ ವ್ಯಾಪಾರಗಳ ಸಂಘ ಪರವಾಗಿಯೂ ಅವರಿಗೆ ನಾನು ಸಲ್ಯೂಟ್ ಮಾಡ್ತೀನಿ, ವಂದನೆಗಳು ಹೇಳ್ತೀನಿ.
आते हैं गांधी जयंती के बारे में सभी को पता है, लेकिन मैं आठ दस दिन पहले लंदन गया था, इंग्लैंड गया था, तो उधर गांधी जी के मूर्ति को देख को इतनी खुशी हुई। वह हम चार सौ आदमी थे, एक संग लेके गए, सभी ने मिलकर वहां पर राष्ट्र गाना गाया। वो खुशी आज आज मुझे इतनी है, वो भी इतनी रेस्पेक्ट है गांधी जी को देते हैं, मतलब सिर्फ अहिंसा के लिए। आज वर्ल्ड अहिंसा डे है, तो सभी लोगों ने उनको कितना माना। और एक मैडम तुषार करके एक म्यूजियम है, वहां पे इतनी खूबसूरत मोम की मूर्ति बनाई हुई है गांधी जी के, देख के हमारे को दिल होता है। और हम सोच रहे हैं मतलब देखो हमारे भारत की भारत की कोई भी आदमी आज हमारे भारत के राष्ट्रपिता की यह तस्वीर हमको बहुत अच्छी लगती है। बाकी गांधी जी के बारे में तो सबको पता है क्या क्या किया नहीं किया। और लाल बहादुर शास्त्री जी ने भी एक छोटी सी भूमि वगैरह में जन्म लेके, मुगल सराय में कुछ जन्म लेके, मुगल सराय में जन्म लेके इतने छोटे, उनके पिताजी वो चार पाँच साल थे तब से गुजर गए थे।
ವಾರಣಾಸಿ.
उसके बाद उन्होंने बड़े होके हमारे देश की सेवा की। इसीलिए सब भाई और बहनों को मैं यही कहना चाहता हूँ कि उनकी तरह एक एक अपने जीवन में छोटा सा भी प्रण ले ले तो हम सब अभी बहुत आगे बढ़ सकते हैं। इसी भावना।
நல்லா தெரியும். நம்ம ஊருக்கு கொஞ்சம் ரொம்ப நிறைய செய்துக்கிறார். அதே போல ரெண்டு பசங்க இப்போ அவருக்கு இப்போ ரெண்டு பசங்க கருத்தோவியர் வந்து நம்ம இழந்துட்டோம் இன்னைக்கு. அவர் வந்து ரொம்ப பெரிய ஜீனியஸ், அவர் எழுத்தாளர். இதே போல் யூடியூப்பை வச்சுட்டார், எல்லாம் பண்ணாரு. நீங்க எங்கள் அண்ணன் இல்லை, எங்கள் அண்ணன் தான் எங்கள் அப்பா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அவரை பற்றி நான் நினைக்காத நாளே இல்லை. அவர் கூட தான் வந்து நான் அப்பா கூட அவர் வீட்டிலே வளர்த்துவேன் நான். அவ்வளோ நிறைய அரசியல்வாதி உருவாக்கின குடும்பம் இந்த குடும்பம். நிறைய இப்போ எந்த லீடரும் அப்பா வீட்டுக்கு போகாதவங்க யாருமே கிடையாது. அவ்வளோ பெரிய தலைவர் நம்ம இன்னைக்கு மார்க்கெட் வந்து நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம், ரொம்ப பெருமைப்படுறோம். இன்னைக்கு எங்கள் கேப்டன் இல்லாத எங்களுக்கு பெரிய இழப்பு. அன்பரசன் தான் இப்போ அப்பா பார்த்துருக்கிறாரு. அப்பா வந்து ரொம்ப சந்தோஷங்க மார்க்கெட்டுக்கு.
ஆர்ஷியா லேஅவுட் கேஜிஎஃப் நகர்ப்புற வளர்ச்சி கூடா அங்கீகரிக்கப்பட்ட லேஅவுட் கடன் தகுதியுடன் அனைத்து பரிமாணங்களும் பிரீமியம் தளங்கள் கட்டுமான வசதிக்காக தயாராக உள்ளன. ஒரு சதுரடிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. வயதுடைய சாலைகள், பூங்கா, ராபர்ட்சன்பேட்டை வட்டம், கேஜிஎஃப் பேருந்து நிலையம், ரயில் நிலையம், பொது மருத்துவமனை, கேஜிஎஃப் பள்ளிகள், கல்லூரிகள், தாலுகா அலுவலகம் மற்றும் நீதிமன்றம், நகர முனிசிபல் கவுன்சில், ராபர்ட்சன்பேட்டை, கேஜிஎஃப்.